பூலோகம் போற்றும் பூண்டி மாதா பேராலய ஆண்டு பெருவிழா தேர்பவனி மே பதினான்காம் தேதி இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.
திமுக பொதுக்குழு கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில மதுரையில் நடத்த காரணம் என்ன என்பது தொடர்பான தகவல்களுடன் செய்தியாளர் ரமேஷ் இணைகிறார். அவரிடம் நாம் பேசலாம். வணக்கம் ரமேஷ். ஜூன் ஒன்றாம் தேதி திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் மதுரையில் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கான ஏற்பாடுகளும் விறுவிறுப்பாக நடைபெற்று வரதை நம்ம பார்க்கிறோம். இந்த கூட்டம் மதுரையிலே நடத்த என்ன காரணம்? மதுரையை ஏன் தேர்ந்தெடுத்திருக்காங்க? இந்த கூட்டத்தில் என்னென்ன முக்கியமான தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட வாய்ப்பு இருக்கிறது ரமேஷ்?
ஜூன் ஒன்றாம் தேதி திமுகவின் பொதுக்குழு கூட்டம் மதுரையில நடைபெற போகுது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் திமுகவில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்படலாம் அப்படின்னும் தேர்தலுக்கான பல வியூகங்கள் இந்த பொதுக்குழுவில் திட்டமிடப்படலாம் அப்படிங்கிற தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கு. பொதுவாக திமுக பொதுக்குழு கூட்டம் அப்படின்னா பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், சிறப்பு அழைப்பாளர்கள் அப்படின்னு சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பங்கேற்பாங்க. ஆனா இன்னும் ஒரு வருஷத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிறதுனால ஜூன் ஒன்னாம் தேதி நடக்கக்கூடிய திமுக பொதுக்குழு கூட்டத்தில் திமுகவின் சார்பு அணிகள், இளைஞர் அணி, மகளிர் அணி போன்ற சார்பு அணியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் பொதுக்குழு கூட்டத்துக்கு அழைச்சிருக்கிறாங்க. எனவே ஆறாயிரம் பேரை மதுரையில் ஒன்று திரட்டி இந்த பொதுக்குழு கூட்டத்தை நடத்துறதுக்கு திமுக திட்டமிட்டிருக்கிறாங்க. பல்வேறு தீர்மானங்கள் இந்த பொதுக்குழுவில் நிறைவேற்ற போறாங்க. குறிப்பா தேசிய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், திமுக அரசு செய்திருக்கக்கூடிய சாதனைகள், சட்டமன்ற தேர்தல் பணிகள் அப்படின்னு பல்வேறு தீர்மானங்கள் இந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட இருக்கு. இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ள தீர்மான குழு நிர்வாகிகள் பட்டியலை தலைமைக்கு கொடுக்கணும் அப்படின்னு திமுக தலைமை உத்தரவிட்டிருக்கிறாங்க. மிக முக்கியமாக இந்த பொதுக்குழுவில் திமுகவில் சில மாற்றங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திமுகவில் தலைவர் பதவிக்கு அப்புறம் பொதுச் செயலாளர், பொருளாளர், துணை பொதுச் செயலாளர் பதவி, முதன்மை செயலாளர் பதவி அப்படிங்கிறது முக்கியமான பதவி. இந்த நான்கு பதவியில அதாவது பொதுச் செயலாளர், பொருளாளர், துணை பொதுச் செயலாளர் இந்த இதுல ஏதேனும் ஒரு மாற்றங்கள் செய்யப்படலாம். அதற்கான ஒரு ஆலோசனையில் தலைமை இருப்பதாக திமுக வட்டாரத்தில் பேசப்படுகிறது. எனவே இந்த பொதுக்குழு கூட்டம் திமுகவிலும் அரசியல் ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே மாதிரி ஒரு வருஷத்துல சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறதுனால தேர்தலுக்கான பல வியூகங்கள் இந்த பொதுக்குழுவில் வகுக்கப்படும் அப்படின்னும் திமுக நிர்வாகிகளும் திமுக தொண்டர்களும் திமுகவுக்கு வாக்கு செலுத்தி விடுவாங்க. ஆனா பொதுமக்களுடைய வாக்கு அதிகம் திமுக கிடைக்கணும் அப்படின்னா திமுக சாதனைகளை பொதுமக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு திமுக தலைமை உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதற்கான வியூகம் இந்த பொதுக்குழுவில் வகுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே திமுக தேர்தல் பணிகளை எல்லாம் தொடங்கிவிட்டாலும் கூட இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு பிறகு சட்டமன்ற தேர்தல் பணியை மேலும் தீவிரப்படுத்த திட்டமிட்டிருப்பதாகவும் தேர்தல் பிரச்சார பணிகளை எல்லாம் இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு பிறகு தொடங்கிவிட்டு செப்டம்பர் அல்லது டிசம்பர் வாக்குல கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையையும் முன்கூட்டியே தொடங்குவதற்கு திமுக முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பொதுவாக திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் அப்படின்னா கடந்த சில வருடங்களாகவே சென்னையில தான் நடத்தப்பட்டது. முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா, கருணாநிதி காலத்துல தஞ்சாவூர், சிதம்பரம் போன்ற இடங்கள்ல பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றிருந்தாலும் சமீப வருடமாக சென்னையில் நடைபெற்ற பொதுக்குழு இந்த வருடம் மதுரையில் நடத்துறாங்க. ஏன் மதுரையில் நடத்துறாங்க அப்படின்னா, தென் மாவட்டத்தில் திமுகவை பலப்படுத்தும் வகையிலும் தென் மாவட்டத்தில் திமுகவினுடைய வாக்கு வங்கிகளை அதிகரிக்கும் வகையிலுமே இந்த பொதுக்குழு கூட்டம் மதுரையில் திட்டமிடப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்படியாக திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் அரசியல் ரீதியாக பல்வேறு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கூட்டமாக ஜூன் ஒன்றாம் தேதி மதுரையில் நடக்கப் போகுது.
நன்றி ரமேஷ் உங்களுடைய விவரங்களுக்கு.
பூலோகம் போற்றும் பூண்டி மாதா பேராலய ஆண்டு பெருவிழா தேர்பவனி மே பதினான்காம் தேதி இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.